நம்ம இன்றைக்கான ஸ்கூல் அண்ட் ஆஃபீஸ்க்கான lunch box recipes என்னங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து தண்ணி வந்து சூடு பண்ணிக்கிறேன். இந்த தண்ணி வந்து நல்லா சூடாகட்டும். தண்ணி சூடானதுக்கப்புறம் இதில் மீல் மேக்கர் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சூட்லேயே விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அது நல்லா பெருசாகி உப்பி வந்துடும், தண்ணி எல்லாம் உறிஞ்சி. அதுக்கப்புறம் அதை வடிகட்டிட்டு நல்ல தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு டைம் அலசி எடுத்துக்கோங்க. அதை பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, தண்ணி வடியட்டும். நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். இன்னைக்கு கோதுமை மாவு எடுத்துகிட்டு நான் உப்பு சேர்த்துட்டு அது கூட தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுருங்க. இந்த மாவு வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து சோயாவை ரெடி பண்ணிடலாம். நம்முடைய மீல் மேக்கர் வந்து பத்து நிமிஷம் அப்படியே இருந்துச்சு, நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் நம்ம ஒன்றுமே சேர்க்கல, ப்ளெயினாக தான் பண்ணியிருக்கோம். சும்மா வேக வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இதில் வந்து மசாலா சேர்க்கணும். நான் வந்து கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து வேக வச்சு அவிச்சு இது பண்ணி வச்சோம் இல்லையா, அரைச்ச வந்து மீல் மேக்கருடைய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதில் புரதச்சத்து அவ்வளோ நிறையா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது, பெரியவங்களுக்கு கூட தாராளமாக சாப்பிட்லாம். இதில் வந்து உப்பு, தனி மிளகாய் தூள் நான் சேர்க்குறேன். இந்த மீல் மேக்கரில் வந்து எந்த ஒரு டேஸ்ட்டுமே இருக்காது, கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். அதனால் மசாலாஸ்லாம் கொஞ்சம் நல்லா தூக்கலாக சேர்த்துக்குங்க. ஜீரக பொடி சேர்த்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துட்டு இது வந்து ட்ரை மேங்கோவுடைய பவுட்ரு புளிப்புக்காண்டி சேர்க்குறேன்னா சேர்த்து கொத்தமல்லி தூவிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மசாலா கொஞ்சம் தூக்கலாகவே சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி வந்து <clears throat> பச்சை மிளகா சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் காரமாகவே சேர்த்துருக்கேன் அதிகமாக. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சோம் இல்லையா மாவு, அது ஒரு பத்து நிமிஷம் நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. இப்போ மாவு எடுத்து நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். மாவு அந்த மாதிரி நல்லா கையில் உருட்டிட்டு இது வந்து இதுவும் வந்து க நம்மளுடைய கோதுமை மாவு தான். கோதுமை மாவில் நல்லா முக்கி எடுத்துகிட்டு நம்ம வந்து சப்பாத்தியை தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மீல் மேக்கரில் வந்து அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குங்க. இது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது, குறிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஸோ நம்ம வந்து சும்மா எப்போவுமே வறுத்து வறுத்து கொடுக்காம இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி கொடுக்கலாம் சப்பாத்திக்குள்ளே வச்சு. அது மா நம்ம சொன்ன மாதிரி மசாலாஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. நீங்கள் இன்னுமே வெங்காயம் சேர்க்குறனாலும் சேர்க்கலாம், இல்லை பச்சை மிளகா சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மசாலா சேர்த்து இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணிவிட்டு நம்ம மசாலா கிண்டணும் இல்லையா, அது நல்லா ஆற வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம சப்பாத்திக்கு வந்து உள்ளே வைக்கணும் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு. இப்போ நம்மளுடைய செஞ்ச மீல் மேக்கர் மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சு. ஸோ நம்ம இப்போ சப்பாத்திக்கு உள்ளே வச்சிடலாம். நீங்கள் வந்து என்ன ஷேப்பில் வேணாலும் சப்பாத்தி பண்ணிக்கிங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்கொயராக பண்ண போகிறேன். அதனால் நடுவில் மட்டும்தான் வச்சுக்கிறேன், ஃபுல்லாக வந்து நான் ஸ்ப்ரெட் பண்ணலை. இந்த மாதிரி நடுவில் வச்சுட்டு நம்ம நாலு சைடும் மடித்து விட்டுட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாம் சப்பாத்தி இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில். இந்த மடித்து நல்லா ப்ரெஸ் பண்ணிடுங்க, உள்ளே காற்று போகாமல். உள்ளே காற்று போணுச்சுன்னா நம்மளுக்கு டக்குன்னு வந்து ஓப்பன் ஆகி பிஞ்சு வந்துடும். இது நல்லா மடித்ததுக்கப்புறமும் நம்ம திருப்பியும் வந்து கோதுமை மாவு நல்லா புரட்டி எடுத்துக்கணும்.
இப்படி எல்லா சைடும் மாவு இருக்க மாதிரி நல்லா பரட்டிக்கிங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கல்லில் ஒட்டாமல் ஸ்டஃபிங் வந்து வெளியில் வராமல் நல்லா வந்து வரும். நம்மளுக்கு ஸ்டஃபிங் எல்லா இடத்துலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி, அதனால தான் வந்து நம்ம காஞ்ச மாவில் வந்து நல்லா முக்கி முக்கி எடுக்கிறது. இப்போ நம்மளுக்கு கல் காஞ்சிருச்சு. ஸோ நம்ம வந்து கல்லில் போட்டுடலாம். ரெண்டு சைடு நான் இப்படி இப்படி பரட்டி போட்டதை வந்து நம்ம வந்து அந்த கா மாவில் போட்டு எடுத்தோம் இல்லையா, கோதுமை மாவு, அது கொஞ்சம் எக்ஸஸாக தேவையில்லாத மாவெல்லாம் இருக்கும். அப்படி நம்ம ரெண்டு சைடும் இப்படி கையில் வச்சு திருப்பி போடையில் அந்த மாவெல்லாம் கொஞ்சம் கீழே விழுந்துடும். அதுக்கான தான் நான் வந்து திருப்பி போட்டேன் கையில் வச்சு. மேலே வந்து நான் நெய் தடவிக்கிறேன். ரெண்டு சைடும் திருப்பி போட்டு ரெண்டு சைடும் மேலே வந்து நெய் அப்ளை பண்ணிக்கிங்க. நீங்கள் எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை பட்டர் வேணாலும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நெய் சேர்த்து ரெண்டு சைடு வேக வச்சு எடுத்தால் நம்மளுடைய சூப்பரான இது ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய சேனல்ஸ் பிடிச்சிருந்துச்சி, சேனலோடைய நம்மளுடைய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய மீல் மேக்கர் ஸ்டஃபிங் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதில் எல்லா மசாலாவும் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறனால நான் இன்றைக்கி வந்து வெள்ளரிக்காய் போட்டு ரைத்தா தான் பண்ணியிருக்கேன். அதாவது தயிரில் வெள்ளரிக்காயை கட் பண்ணி போட்டிருக்கேன். நான் இதில் எதுவுமே தாளிக்கலை. நீங்கள் வேணால் ஒரு சின்ன தாளிப்பு கூட அதில் கொடுத்துக்கலாம். கூடவே இன்றைக்கி ஃப்ரூட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மேங்கோ தான் எடுத்திருக்கேன். இப்போ சீசன் போகல, அதனால் சீசன் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக கொடுங்க. இதான் இன்றைக்கான lunch box recipe.